வணக்கம், நான் உங்க அப்ஜித். தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்த பத்திரிகை துறையில் அது அச்சு ஊடகமாக இருந்தாலும் சரி, காட்சி ஊடகமாக இருந்தாலும் சரி, அதில் இந்த திராவிட லாபி அப்படின்றது மிகப்பெரிய அளவில் இருக்குது. ஏன்னா நீண்ட நெடுங்காலமாகவே இந்த திராவிடம் சார்புடைய நபர்களை அந்த பத்திரிகை துறையில் மிகப்பெரிய ஆட்களாக வந்து உருவாக்கி வச்சுட்டாங்க. அதனால திமுக ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, இந்த திராவிட ஊடகங்கள் எப்போதும் திமுகவுக்கு ஆதரவான செய்திகளே போடுவாங்க, மற்றவர்களைத்தான் கடுமையாக விமர்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்படிதான் இங்கே இருக்கக்கூடிய எல்லா டிவி விவாத நிகழ்ச்சிகளும் நடக்கும். அங்கே வந்து திமுக சார்புடையவர்னு சொல்லி வெளிப்படையாக ஒரு ஆள் உட்காந்துருப்பாரு. அது போக பத்திரிகையாளர், அப்புறம் விமர்சகர், சமூக ஆர்வலர்ன்ற பல பேர்களில் வந்து திமுக சார்புடைய நபர்கள் உள்ள உட்காந்துருப்பாங்க. அதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேர் உட்காந்துருக்காங்கன்னா அதில் 3 பேர் வந்து திமுக சார்புடையவர்களாக இருப்பாங்க, ஒருத்தர் வந்து மற்ற கட்சியை சார்ந்தவராக இருப்பார். அப்படிதான் நிறைய விவாத நிகழ்ச்சிகளில் நாம் தமிழர் கட்சியினரையும் வந்து கூப்பிடுவாங்க. அந்த நாம் தமிழர் கட்சி அங்கே போய் கூட அந்த 2-3 இந்த திமுக ஆதரவாளர்களையும் சமாளித்து இவங்க சொல்ல வேண்டிய கருத்தை வந்து சொல்லி அந்த திமுகவை தொடர்ந்து அம்பலப்படுத்திக்கிட்டே இருந்தாங்க. அதை நம்ம எல்லோரும் கண் கூட பார்த்ததுதான். இது இந்த திமுக கூட்டத்துக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக இருந்துச்சு. இவங்க வந்து உள்ள இருக்கக்கூடிய விவாதத்துக்கு வந்தவங்களை தானே சமாளிக்க முடியும், நெறியாளரை சமாளிக்க முடியாதுல்ல. இனிமேல் நெறியாளர்ன்ற வேஷத்துலேயும் ஒரு திமுக காரனை உள்ள போடுறா அப்படின்னு சொல்லி இப்போ பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடிய அந்த டிவி விவாதங்கள்ல திமுக கட்சிக்காரரை விட இந்த நெறியாளர் தான் அதிகமாக திமுகவுக்கு முட்டு கொடுத்து பேசுறது. திமுக குறித்து யாராவது ஒரு மாற்று கருத்து வந்துச்சுன்னா அதை உடனே கேள்வி கேட்டு மடக்கி மடமாற்றும் வேலைகளை செய்யறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த நெறியாளராக தான் இருக்காங்க. அப்படிதான் இப்போ சமீபத்தில் நடக்கக்கூடிய எல்லா விவாதங்களும் நடந்துகிட்டு இருக்கு. அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். நேற்றைய தினம் நியூஸ் 7 சேனல்ல ஒரு விவாத நிகழ்ச்சி நடைபெற்றுச்சு. அந்த விவாத நிகழ்ச்சியினுடைய தலைப்பு என்னன்னா, சீமான் விஜய்க்கு ஏன் காவி சாயம் பூசுகிறார் அப்படின்ற மாதிரி தலைப்பு. இதுவே மிகப்பெரிய ஒரு அபத்தமான தலைப்புன்னு தான் சொன்னோம். ஏன்னா இது வரைக்கும் நாம் தமிழர் கட்சியும் சரி, சீமான் அவர்களும் சரி, ஒருபோதும் விஜய் அவர்களை பிஜேபியோடோ இல்லை அவரை சங்கி என்றோ சொல்லி விமர்சிச்சதே கிடையாது. நம்ம வலையில கூட விஜய் அவர்களை விமர்சித்து நிறைய பதிவுகள் போட்டிருக்கோம். அது எல்லாத்துலேயுமே வந்து அவர் வந்து காங்கிரஸோடு கூட்டணி வைக்க முயற்சி பண்றாரு, அதிமுகவோடு கூட்டணி வைக்க முயற்சி பண்றாரு, அவர் வந்து அந்த திராவிடம் tamil தேசியம் ரெண்டும் சொல்வது குழப்பவாதம் அப்படின்னு சொல்லி அவர் கொள்கை ரீதியாகவும் அவர் கூட்டணிக்கு இங்கெல்லாம் முயற்சி பண்றாருன்னு சொல்லி தான் நம்ம விமர்சிச்சுக்கமே தவிர ஒரு இடத்துலையும் அவர் வந்து ஒரு சங்கி, அவர் பிஜேபிக்கு ஆதரவான நபர் என்று நம்ம ஒருபோதும் சொல்லி விமர்சனம் பண்ணதே கிடையாது. எனவே இதுவே உண்மைக்கு புறம்பான ஒரு அபத்தமான தலைப்பு. சரி, இந்த தலைப்பு இப்படி வச்சிட்டீங்களா, அதில் விவாதம் பண்ண போனவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தலைப்பு என்பது நாம் தமிழர் கட்சி வெர்சஸ் விஜய் அவர்களுடைய கட்சி. அப்ப யார் யார் விவாதம் பண்ணியிருக்கணும்? நாம் தமிழர் கட்சி சார்பான ஆட்களும் விஜய் தரப்பான ஆட்களும் தான் விவாதம் பண்ணியிருக்கணும். நாம் தமிழர் கட்சி சார்பாக அண்ணன் இடும்பவனம் கார்த்தி அவர்கள் அந்த விவாதத்தில் கலந்துக்கிட்டாங்க. அப்ப விஜய் சார்பாக யாரும் கலந்துக்கிட்டாங்கன்னா அப்படி யாரும் கலந்துக்கிட்டல. அதுக்கு பதிலாக கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த ஒருத்தர் வந்து உங்க உட்காந்துருக்காரு. இந்த தலைப்புக்கும் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் முதல்ல என்ன சம்பந்தம் இருக்கு? முதல்ல கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வந்து கேம்லேயே கிடையாது. அவங்க வந்து திமுகவை அண்டி பிழைக்கக்கூடிய ஒரு சீட்டு 2 சீட்டு கட்சி, அதுக்கும் இந்த கேமுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அவங்கள கூட்டு வந்து உள்ள உட்கார வச்சிருக்காங்க. சரி, அப்ப அந்த விவாதம் என்பது இந்த தலைப்பை ஒட்டி நடந்துச்சா அப்படின்னு கேட்டா அதுவும் கிடையாது. ஒரு நிமிடம் விஜய் அவர்கள் குறித்து பேசப்பட்டிருந்தா அதுல பெரிய விஷயம். அந்த 55 நிமிடம்ல ஒரு நிமிஷம் அவரை பத்தி பேசியிருந்தா பெரிய விஷயம். அதுல முழுக்க முழுக்க எதை ஒட்டி அந்த விவாதம் என்பது போச்சு அப்படின்னா, சீமான் ரஜினி குறிப்பான அந்த சந்திப்பும், அந்த சங்கி என்றால் நண்பன், நெருங்கிய நண்பன் அப்படின்னு சொல்லி சீமான் அவர்கள் சொன்னாங்க இல்லையா, இந்த ரெண்டு விஷயங்கள் மீதாகத்தான் அந்த முழு விவாதம் என்பது நடந்துகிட்டு இருந்துச்சு. தலைப்புக்கும் அங்க இருக்கக்கூடிய ஆட்களுக்கும் சம்பந்தம் இல்லை, தலைப்புக்கும் அங்கு பேசப்பட்ட விஷயங்களுக்கும் சம்பந்தம் கிடையாது, இந்த தலைப்புக்கும் நாம் தமிழர் கட்சிக்குமே சம்பந்தம் கிடையாது. அப்படியாக முற்றிலும் முரணான ஒரு விவாதத்தை அங்க வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விவாதம் என்பது யாரால ஸ்பான்சர் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுவும் திமுகவால ஸ்பான்சர் பண்ணதான். எப்படி விகடன்ல வந்து ஒரு உதயநிதி சிறப்பு மலரை வெளியிட்டாங்களோ அதே போல திமுக ஸ்பான்சர் பை இந்த தலைப்பு வைத்த ஒரு வீடியோ. நிறைய பேர் இதை நம்ப மாட்டீங்க, அதுக்கான ஆதாரமும் அந்த வீடியோல இருக்கு. அது என்னன்னு நீங்களே பாருங்க.
சிறிய இடைவேளைக்கு பிறகு பவர் பாலிடிக்ஸ் தொடரும்.
போதையின் பாதையில் யார்?
எப்படி எப்படி டக்குன்னு வந்து நம்ம முதலமைச்சர் வந்து பேசிட்டு போயிட்டாரா? இவங்க ஆர்வ கோளாறுல அந்த விளம்பரத்துக்கு போட வந்துட்டாங்க, அதுக்கப்புறம் ஐயோ அப்படின்னு சொல்லி உடனே மாத்திருக்காங்க. இதுவும் அந்த காணொலியிலே இருக்கிறது தான். இப்படி எப்படி விகடனில் பணத்தை கொடுத்து உண்மைக்கு புறம்பாக ஒரு விஷயத்தை எழுத வைத்தாங்களோ அதே போல நியூஸ் 7க்கு பணத்தை கொடுத்து இப்படி உண்மைக்கு புறம்பான ஒரு விவாத நிகழ்ச்சியை நடத்திருக்காங்க அப்படின்றதான் என்னுடைய குற்றச்சாட்டு. சரி, அந்த விவாத நிகழ்ச்சி எப்படி கொண்டு போகப்பட்டுச்சு அப்படின்னா, முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களும் பிஜேபிக்கு ஆதரவானவங்க, சங்கி ஆயிட்டார் சீமான் அப்படின்னு அதை நிறுவுவதற்காக நடத்தப்பட்ட ஒரு விவாதம் தான். ஏன்னா கம்யூனிஸ்ட் சார்பாக அதில் பேசக்கூடிய நபருக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் கிடைச்சு. அவர் பழைய பெருமையெல்லாம் பேசுறாரு. அவர் வந்து திமுக பத்தி பேசுறாரு, பிஜேபியை பத்தி பேசுறாரு, கேரளா காங்கிரஸை பத்தி பேசுறாரு, ஜீவானந்தம் அவர்களெல்லாம் பற்றி பேசுறாரு. அதெல்லாம் பேசி வர வரைக்கும் இந்த அக்கா வந்து பொறுமையா உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த நெறியாளர் சுகிதா அவர்கள் பொறுமையா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இடும்பவனம் கார்த்தி அவர்களும் பொறுமையா இருக்காங்க. அதே நேரத்தில் இந்த மாதிரியான கேள்விகள், இப்படி வந்து ரஜினியை போய் சந்திச்சாரு, அப்புறம் வந்து சங்கிக்கு வந்து இப்படி அர்த்தம் சொல்லிட்டாரு, இதுக்கு வேணா பதில்னு சொல்லி இடும்பவனம் கார்த்தி அவர்கள் பேசும்போது எப்போதும் தெரியுமில்ல, ஒரு உதாரணத்தை சொல்லி தான் சொல்லுவாங்க. இப்போ நாங்கள் போய் ரஜினியை சந்திச்சோன்னே நீங்கள் எப்படி சொல்றீங்களே, அப்படி பார்த்தா திமுக சார்ந்தவங்களும் வந்து நிறைய தடவை ரஜினியை சந்திச்சிங்களா, அப்பெல்லாம் ஏன் இதை பற்றி கேட்கல? இதற்கு முன்பாகவே அண்ணன் சீமான் அவர்கள் ஐயா நல்லக்கண்ணுவை போய் சந்திச்சு 2 மணி நேரத்துக்கு மேலே பேசிட்டு வந்தாரு. அப்போது எந்த உள்நோக்கமும் கற்பிக்கப்படல. ஆனா இப்போ மட்டும் ஏன் உள்நோக்கம் கற்பிக்கப்படுது? இப்ப திமுக காரங்க தான் இந்த மாதிரி ஒரு பரப்புரையை, அதாவது அதானி ஸ்டாலின் அவர்கள் அவங்களுடைய ரகசிய சந்திப்பு குறித்து யாரும் பேசிவிடக்கூடாது என்பதற்காக ரஜினி சீமான் சந்திப்பை பற்றி இப்படி பூதாகரம் ஆக்குறாங்கன்னு சொல்லி வாயை முடிக்கிறதுக்குள்ள அந்த அக்கா உள்ள வந்து, இல்ல இல்ல நீங்க அதை பத்தி சொல்லாதீங்க, நீங்க வந்து ரஜினியை பத்தி பேசுங்க, எதுக்கு திமுக பத்தி பேசுறீங்க, உங்ககிட்ட வந்து கேள்வி கேட்டா உங்களை பத்தி சொல்லுங்க அப்படி இப்படின்னு பேசிட்டே இருந்தாங்க. ஏங்க பொறுங்க, நான் பதில் சொல்றீங்க, நீங்க கேள்வி அப்படின்னு சொல்லி இடும்பவனம் கார்த்தி அவர்கள் எவ்வளவு பொறுமையா வந்து மற்றவர்களுடைய கேள்விக்கு வந்து பதில் சொல்வார்னு எல்லாரும் தெரியுங்களா? அப்படி பொறுமையா கேட்டு கேட்டு பதில் சொல்ல வந்தாலும் தொடர்ந்து இடைமறித்து கொண்டே இருந்தாங்க. பார்க்கிற அனைவருக்குமே உச்சபட்ச எரிச்சலா இருந்துச்சு. இதுல ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, விஜய் ரசிகரே ஒருத்தர் கீழே போய் இந்த நெறியாளர் என்னடா திமுகவுக்கு இவ்வளவு தூரம் முட்டு கொடுக்குறாங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ற அளவுக்கு அந்த நெறியாளனுடைய செயல்பாடுகள் என்பது அவ்வளவு ஒஸ்டா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு திமுக குறித்து ஒரு விஷயத்தை வந்து இடும்பவனம் கார்த்தி அவர்கள் சொல்றாருன்னா அப்படி சொல்லவே இல்லை, அப்படி நடக்கவே இல்லை, ஆதாரம் காட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவது. அதற்கும் ஆதாரத்தை வந்து இடும்பவனம் கார்த்தி நான் போய் காட்டுறேன் அப்படின்னு சொன்னா, இல்ல இல்ல எனக்கு நேரம் கிடையாது, டைம் இல்லை, ஒரு நிமிஷம் தான் இருக்கு, உங்க ஆதாரத்தை நீங்க எங்கேயாச்சும் போய் போடுங்கன்னு சொல்லி கொஞ்சம் கூட ஒரு நெறியாளருக்கான அடிப்படை தகுதி இல்லாம தற்குறித்தனமாக ஒரு திமிருத்தனமான ஒரு பேச்சு, ஒரு நேர்மையான நெறியாளருக்கு அது அழகே கிடையாது. எந்த இடத்திலும் திமுக குறித்து நாம் தமிழர் கட்சி பேசிவிடக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப தெளிவா அவங்க வந்து காய் நகர்த்திட்டே போனாங்க. அவ்வளோ இடைமறித்தல். அதுல ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு, எனக்கு நான் மட்டும் அந்த இடத்துல இருந்தா மைக்கை பிடிங்க அந்த அம்மா மூஞ்சில எரிஞ்சிருப்பேன் அப்படின்றாங்க. மிக மிக இந்த தமிழக வரலாற்றுல அந்த செய்தி ஊடகங்கள்ல நடந்த மிக மோசமான ஒரு நெறியாளர் செய்த செயல்னா அது இந்த தான். ஒரு நெறியாளர் என்பவங்க வந்து ஒரு விவாத நிகழ்ச்சியில வரக்கூடிய அந்த விருந்தினர்கள் சொல்லக்கூடிய விஷயம் உண்மையா பொய்யா அப்படின்றது உடனுக்குடனே ப்ராசஸ் பண்ணக்கூடிய அளவுல அப்டேட்டா இருக்கணும். குறைஞ்சபட்சம் அது என்ன விவாதம், அந்த விவாதத்துக்கு வரக்கூடிய விருந்தினர்கள் எந்த சார்பிலிருந்து வரவங்க, அவங்க என்ன மாதிரி விஷயங்களை பேசுவாங்கன்னு சொல்லி கணிக்கக்கூடிய அளவுல அவங்க சொல்லக்கூடிய இந்த மாதிரி விஷயங்களை பேசுவாங்க. எனவே இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டு உள்ள போய் உட்காரணும்னு அந்த அடிப்படை அறிவோடவாச்சும் அவங்க போய் அங்கே உட்காந்துருக்கணும். ஆனா அது எதுவுமே இல்லாம ஏதாவது ஒரு விஷயத்தை இடும்பவனம் கார்த்தி அவர்கள் திமுக பற்றி பேசினா உடனே அப்படிலாம் சொல்லவே இல்லையே, அதுக்கு வாய்ப்பே இல்லையே, என்ன இப்படி தப்பா பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி மொட்டுக்கட்டத்தனமாக அங்க வந்து திமுகவுக்கு முட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க இந்த பெண் நெறியாளர் அவர்கள். அவங்க முட்டு கொடுத்த ரெண்டு விஷயங்களை வந்து நம்ம பசங்கள்லாம் வந்து ட்விட்டர் தளத்துல வந்து ஆதாரத்தோடு எடுத்து போட்டு அவங்கள டேக் பண்ணி அந்த நெறியாளரை டேக் பண்ணி வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது என்னன்னு நான் இதுல இணைக்கிறேன், நீங்களே பாருங்க.
இந்தியாவை இந்துக்களின் நாடு அப்படின்னு ராகுல் காந்தி சொல்றாரு. இது சரியா? இந்தியா இந்துக்களின் நாடா? 10 விழுக்காடு பொருளாதார ஒதுக்கிட்ட நான் ஆதாரம் காட்டுறேன்.
எங்க சொன்னாரு?
இந்தியர்களின் நாடுன்னு தான் சொல்லியிருக்காரு.
இந்துக்கள் நாடு சொல்லியிருக்காரு. நான் ஆதாரம் காட்டுறேன், நான் ஆதாரம் காட்டுறேன், நான் இதுக்குள்ள நான் முடிவுக்குள்ள ஆதாரம் காட்டுறேன்.
இந்தியர்கள் தான் சொல்லியிருக்காரு. அவரோட ஸ்டேட்மெண்ட் இந்தியர்கள் தான் சொல்லியிருக்காரு.
சரி, கடைசி
டெல்லியில ஐயா டிஆர் பாலு வந்து மோடி அழைக்கிறாங்க. அழைக்கிறப்ப ஏன் அழைக்கிறீங்க கேட்கிறப்ப வெள்ளி தட்டுல வச்சு 12 மருத்துவக் கல்லூரியை மோடி தான் கொடுத்தாரு அப்படிங்கிறாங்க. தமிழ்நாட்டுல இங்க நிர்மலா சீதாராமனை நோக்கி சொல்லியிருக்காரு.
வெள்ளித்தட்டுல வச்சு கொடுத்தாங்கன்னு சொல்லல, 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 சொல்லல.
நான் ஆதாரம் காட்டுறேன், நான் ஆதாரம் காட்டுறேன், நான் ஆதாரம் காட்டுறேன், நான் ஆதாரம் காட்டுறேன்,
பிரதமர் குறித்து அழைப்பதற்கு அவங்க
ஆக்சுவலா
நான் ஆதாரம்
கொடுத்த விளக்கம்,
10 லட்சம் பேருக்கு ஒரு
காட்டுறேன், ஆதாரம் நான் தர்றேன், ஆதாரம் நான் தர்றேன்,
பிரதமர் கொடுத்து
மருத்துவமனை தான் இருக்கணும்.
நான் பொறுப்பேற்றுக்கிறேன், நான் பொறுப்பேற்றுக்கிறேன் அந்த கருத்துக்கு.
அவங்க இல்ல, பிரதமர் குறித்து அவங்க கொடுத்த விளக்கம் இது அரசுக்கான ஒரு தொடர்புல அவங்க அழைப்பு விடுக்கிறத அப்படின்னு சொல்றாங்க.
நான் ஆதாரம் காட்டுறேன், நான் ஆதாரம் காட்டுறேன், ஆதாரம் நான் காட்டுறேன், நான் அதுக்கு இந்த கருத்துக்கு நான் பொறுப்பேற்றுக்கிறேன்.
அதே டிஆர்.
பிரதமர்
பிரதமர் அங்க வர்றதை வந்து சில்வர் பிளேட்ல ஒரு கல்லூரியில் கொடுக்குற வேணாம் சொல்ல போறீங்களா? இல்ல, இணக்கமா இல்லாம எப்படி சார் பண்ண முடியும்? மத்திய அரசோட இணக்கமா இருக்கிற காலத்துல தான் 11 கல்லூரிகள் தலைவர் தளபதி அவருடைய ஆட்சிக்கு கொடுத்திருக்காரு.
கார்த்திக், அதாவது இப்ப நீங்க சொல்றீங்கல்ல, எனக்கு ஒரு நிமிஷம் தான் இருக்கு.
ஆதாரம் கட்டல, ஆதாரம் இருக்கு.
நீங்க ஒரு நிமிஷத்துல நீங்க எடுத்து அது நீங்க எந்த அதோட ஃபேக்ட் செக்கிங்ல இருந்து நான் ஒண்ணு ஒண்ணும் பார்க்கணும். இப்ப அதை நான் ஃபேக்ட் செக் பண்ண முடியாது, சரிங்களா?
சரி விடுங்க, நீ பேச சொல்ல மாட்டீங்க.
நீங்க ஃபேக்ட் செக் பண்ணி வேணா நீங்க அதுக்கப்புறம் வெளியிட்டுக்கோங்க.
இந்த மாதிரி ஆதாரங்கள் எல்லாம் இப்போ கொடுத்துட்டாங்களே, இப்போ மூஞ்சியை கொண்டு போய் எங்க வச்சுக்குவாங்க? இப்படி கொஞ்சம் கூட அப்டேட் இல்லாம ஒரு நிகழ்ச்சியை நடத்தின இந்த நெறியாளர் தான் மற்றவங்களுக்கு போயிட்டு எப்போதும் ஒரு நெறியாளர் என்பவர் ரொம்ப அப்டேட்டா இருக்கணும், அப்பதான் நம்ம ஒரு ஜேர்னலிஸ்டா இருக்க முடியும்னு சொல்லி மற்றவங்களுக்கு பாடம் எடுக்கிறாங்க. இதுதான் மிகப்பெரிய கொடுமை. அதையும் நீங்களே பாருங்க.
கிரியேட்டராக இருக்க போறீங்க அப்படின்னா எத்திக்ஸை கடந்து நீங்கள் என்றைக்குமே ஒர்க் பண்ணக்கூடாதுங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து முடிவு பண்ணிடணும் இருக்கும். அப்போ என்னன்னா நீங்கள் ஸ்ட்ராங்காக சொல்லணும். சிங்கப்பூரில் ஒரு 4வது அதிபர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காருன்னா அந்த செய்தி தெரிஞ்சாதான் அடுத்த நாள் உங்களால் உட்கார முடியும். அப்போ திரும்ப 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 அப்டேட்டடாக உங்களை நீங்கள் செய்திகளை படிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான்.
பாத்தீங்களா கொடுமையை? யாரு யாருக்கு பாடம் எடுக்கிறன்ற ஒரு இதே இல்லை. அதனாலதான் இந்த பெண் நெறியாளரை கலாய்ச்சி வந்து அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி ஒரு சின்ன வீடியோ ஒன்று போட்டிருக்காங்க, அது என்னன்னு பாருங்க.
என்ன அடிச்சீங்களா?
இல்ல மேடம், நகையை ரெக்கவர் பண்ணும்போது.
பேசாதீங்க, சொல்லுங்க.
இல்ல, நகையை ரெக்கவர்.
பேசாதீங்க, சொல்லுங்க.
இப்படிதான் இருந்துச்சு அந்த விவாதம் முழுக்க. பார்க்க எல்லோருக்குமே வந்து எரிச்சலூட்டும் விதமாக இருந்துச்சு. சரி, எதுக்குடா வருந்தி கட்டி கொண்டு இவங்க திமுகவுக்கு வந்து இந்த அளவுக்கு முட்டு கொடுக்குறாங்க, யார் இவங்க அப்படின்னு சொல்லி இவங்களுடைய ஆரிஜினை தேடி போய் பார்த்தா அக்காவுடைய பூர்வீகம் கலைஞர் செய்தியிலிருந்து தொடங்குது. ரைட்டா, இங்க இருந்து தான்டா அக்காவோட வேர் வருது, அதனால தான்டா கொடுக்குற காசுக்கு மேல கூவுறாண்டான் கொய்யான்ற அளவுல இந்த அக்கா திமுகவுக்கு முட்டு கொடுத்து ஒரு நிகழ்ச்சியை நடத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு. இந்த மாதிரி திமுகவில் ஸ்பான்சர் செய்யப்பட்ட திமுகவினுடைய ஒரு அடிவடியாக இருக்கக்கூடிய நெறியாளரை வைத்துக்கொண்டு சீமான் அவர்கள் மீது ஒரு சங்கி பட்டம் கட்டுவதற்காக முழுக்க முழுக்க நடந்த ஒரு நிகழ்ச்சி தான். அதுல எந்த விதமான ஒரு நேர்மையான விவாதமும் நடைபெறவே கிடையாது. பிளேம் பண்ணிக்கிட்டே தான் இருந்திருக்காங்க இறுதி வரைக்குமே. இதுல கடுப்பான கார்த்தி அவர்கள் தான் ஒரு அறிக்கையை வெளியிட்டார். இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் எல்லோருடைய பதிலையும் கேட்டு எவ்வளவு பொறுமையா பேசுவார்ன்றது தெரியும். இருந்தாலும் அப்படிப்பட்ட நபரே வந்து கடுப்பேற்றும் அளவுக்கு ஒரு வெளியே வந்து ஒரு அறிக்கையே விடும் அளவுக்கு இந்த நெறியாளர் வந்து செஞ்சிருக்காங்கன்னா எவ்வளவு மோசமான பிஹேவியர்னு பாருங்க. உண்மையிலே அந்த இடத்துல இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் வந்து எவ்வளவு பொறுமையா அதை கையாண்டாருன்றது ஆச்சரியமான விஷயம். உண்மையிலே அவ்வளவு பொறுமையா வந்து அவர் அந்த விஷயத்தை கையாண்டுட்டு முடிந்த வரைக்கும் அவருடைய கருத்துக்களை எடுத்து வச்சுட்டு ஒரு நல்லபடியாக வெளியே வந்திருக்காரு அப்படின்றதே பெரிய விஷயம். இது இந்த ஒரு நிகழ்வு மட்டும் இல்லை, இதுதான் மேஜர். ஏன்னா இதுதான் வந்து உச்சபட்சம், இதுக்கு மேல எதுவுமே கிடையாதுன்ற அளவுல இந்த விவாதம் நடந்திருக்கு. இது போக இன்னும் சில சின்ன சின்ன விவாதங்கள் நடந்திருக்கு, அதையும் வந்து பார்ப்போம். அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா சன் டிவிலே வந்து அண்ணன் இடும்பாவனம் கார்த்தியை கூப்பிட்டு ஒரு விவாதம் நடந்திருக்கு. அதுல எப்படி அந்த நெறியாளர் மடைமாற்றுறாங்க அப்படின்றத பாருங்க.
அதானிக்குமான உறவு உலகத்துக்கு தெரியும். ஆனா ஐயா ஸ்டாலின் ஏன் மறுக்க மாட்டாங்க?
சரி, அது இன்னொரு விவாதத்துல நீங்க திமுக வரும்போது இதே கேள்வி கேளுங்க, நான் பதில் வாங்கிக்கிறேன்.
ரெண்டு பேரும் இருக்கிறாங்க, ரெண்டு பேரும் இருக்கிறாங்க.
இல்ல திமுக இல்ல,
இவங்க அன்அபிஷியல் திமுக,
அது நீங்க சொல்ல முடியாது. அவர் வந்து நாங்க எழுத்தாளரா தான் வந்திருக்கோம்.
மக்களுக்கு தெரியும். சரி சொல்லுங்க.
அதாவது அந்த சன் டிவியில் நடந்த விவாதத்தில் கூட பார்த்தீங்கன்னா அண்ணன் அவர்கள் வந்து அந்த சந்திப்பு குறித்து, அதானி ஸ்டாலின் சந்திப்பு குறித்து பேசும்போது அவங்க உடனே வந்து மடை மாட்டிட்டாங்க. இதில் ஒரு நியாயம் இருக்குது. ஏன்னா சன் டிவி அப்படின்றது கருணாநிதி குடும்பத்தினுடைய சேனல், உடனே அவங்களுக்கு எதுவும் கெட்ட பேர் வரக்கூடாதுன்றதுக்காக மடை மாற்றுறதுக்கான ஒரு இது இருக்குது. ஆனாலும் இந்த விவாதங்கள் எப்படி கொண்டு போகுது, நெறியாளர் என்ன ரோல் ப்ளே பண்ணுறாரு அப்படின்றதுக்காக இதை ஒரு எடுத்துக்காட்ட போகிறேன். இதே போல தான் நியூஸ் 18லையும் வந்து ஒரு விவாத நிகழ்ச்சி நடந்துச்சு.
சரி,
இனப்படுகொலை இருந்த போது 2002ல அந்த இனப்படுகொலையின் போது மோடியை ஆதரித்தது திமுக. மோடிக்கு ஆதரவாக பார்லிமெண்ட்ல வாக்கு செலுத்தியது திமுக. அன்னைக்கு மோடி நடத்திய யாத்திரையில கலந்துவிட்டு ஆதரவு தெரிவித்தவர் பழனி மாணிக்கம்.
இல்ல இல்ல மோடி ஆதரிச்சாருன்னு எங்க இருக்கு? இல்ல இல்ல மோடி ஆதரிச்சாருன்னு எங்க இருக்கு?
ஆதரிச்சாங்க தான் வரலாறு. 2002ல மோடிக்கு ஆதரவாக நின்றது திமுக. குஜராத் இனப்படுகொலை இருந்தப்ப 2004 வரைக்கும் கூட்டணி தான். மோடி வந்து யாத்திரை நடத்தினப்ப குஜராத்ல அந்த யாத்திரையில திமுக சார்பாக கலந்து கொண்டவர் எஸ் எஸ் பழனி மாணிக்கம்.
இல்ல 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 குஜராத்தையே திரு மோடி குஜராத்தையே குஜராத்தோட கடனை எல்லாம் அடைச்சு அதை முன்னேற்றினாங்க அப்படின்னு சொன்னது யாரு?
ஒரு நிமிஷம் கொடுங்க, நான் முழுமையா பதிவு பண்ணிடுறேன். அதாவது அன்னைக்கு காங்கிரஸ் இல்ல முடிச்சிடறேன், நான் முழுமையா பதிவு, ஒரு நிமிஷம் கொடுங்க எனக்கு.
அது சொன்னது யாரு?
அதாவது ஏங்க நீங்க தலையும் புரியாம வாழும் புரியாம vetti முட்டியும் கேட்பீங்க, பதில் சொல்லணுமா?
இல்ல இல்ல அதை சொன்னது யாருன்னு மட்டும் சொல்லி.
எனக்கு ஒரு நிமிஷம் கொடுங்க, ஒரு நிமிஷம் கொடுங்க.
இல்ல இல்ல தெளிவா ஒரு கேள்வி கேக்குறேன். நான் எங்க தலையும் இல்ல எனக்கு புரியல.
இல்ல இல்ல ஒரு நிமிஷம் கொடுங்க, ஒரு நிமிஷம் எனக்கு கொடுங்க.
உங்களுக்கு கேள்வி புரியலன்னா கேளுங்க, நான் திரும்ப அந்த கேள்வியை கேக்குறேன்.
இல்ல இல்ல எனக்கு ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம் கொடுங்க, நான் முழுமையா விளக்குறேன்.
இதுக்காக தலையும் வாலையும் ஒட்டி கேக்குறேன்னு நீங்க கேட்க வேணாம்.
அன்னைக்கு வந்து
நியூஸ் 18ல நடந்த விவாதத்தில் அந்த நெறியாளர் எப்படி பேசினான்னு பாருங்க. இந்த நெறியாளரும் தற்கொலைத்தனமான ஒரு கேள்விதான். ஏன்னா பிஜேபியோடு கூட்டணியில் இருந்ததெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? அந்த குஜராத் இனப்படுகொலை நடக்கும்போது முரசொலியர் மாறனே வந்து பாராளுமன்றத்தில் மோடிக்கு ஆதரவாக பேசியிருக்காரு. இது எல்லாமே சான்றுகள். எங்க பேசியிருக்காங்க, எங்க பேசியிருக்காங்கன்னு இவங்களும் வந்து ஒரு தரவுகள் இல்லாம இல்ல திமுகவுக்கு முட்டு கொடுக்கணும், அதாவது விஷயங்கள்லாம் தெரிஞ்சு கூட திமுகவுக்கு முட்டும் கொடுக்கணுன்ற மாதிரி திமுக அங்க இருக்கக்கூடிய திமுக ஆட்களோ இல்ல பத்திரிகையாளரோ கூட இடைமறிக்கல, இந்த நெறியாளர் தான் போய் இடைமறிக்கிறாங்க. அதை தாண்டியும் சரி இதுக்கு மேல கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படின்னு இடும்பவனம் கார்த்தி அவர்களே பேச வர்றாங்க. அதுலயும் வந்து இடையில சரி அவர் மட்டும் ஆதரிக்கல, சீமானும் ஆதரிச்சார் அப்படின்னு சொல்லி சீமானையும் உள்ள கோர்த்து விடுறதுக்கான வேலையை ஒரு vetti ஒட்டப்பட்ட காணொலி சம்பந்தமான விஷயத்தை கேட்கிறாங்க. இது வந்து ஒரு நெறியாளருக்கு துளியும் நேர்மையான விஷயம் கிடையாது. ஏன்னா ஒரு நெறியாளனுடைய வேலை, இப்ப இடும்பவனம் கார்த்திகை முழுசா பேசப்பட்டது. சரி நீங்க வந்து திமுகவை வந்து குறை சொல்றீங்க, சீமான் அவர்களும் இந்த மாதிரி சொல்லியிருக்காருல, அப்ப சீமான் அவர்களும் ஆதரிக்கிறாரா அப்படின்னு ஒரு கேள்வி அவங்க நேர்மையா கேட்டிருந்தா அது சரி. அவங்க பேசிட்டு இருக்கும்போது இடைமறித்து அப்ப இப்படி சொன்னாங்களே சீமான் வந்து நல்லாட்சி நடக்குது கடன்லாம் அடைச்சிட்டாருன்னு சொன்னாரே அப்படின்னு சொல்லி பிளேம் பண்ணும் விதமாக, அதாவது கேள்வி கேட்டு பதிலை வாங்கும் விதமாக இல்லாம சீமானின் மீது முத்திரை குத்தும் விதமாக ஒரு கேள்வியை கேட்குறாங்க பார்த்தீங்கன்னா, இதுவும் நெறியாளர் செய்யக்கூடிய வேலை கிடையாது. அப்போ ஓவராலாக பாருங்க, சன் டிவிலேருந்து நியூஸ் 18லேருந்து நியூஸ் 7 வரைக்கும் எந்த சேனலுக்கு போனாலும் இப்போ நெறியாளர் முதற்கொண்டு திமுக ஆதரவாக தான் பேசுகிறாங்க. ஆனால் எண்ட் ஆஃப் டே இவங்களுடைய ஒட்டுமொத்த நோக்கம் என்பது யாருமே அதானி ஸ்டாலின் ரகசிய சந்திப்பு குறித்து பேசக்கூடாது, இந்த ஊடகங்கள் எதுவுமே பேசாது, அதற்கு மடைமாற்றுவதற்காக எதை வேண்டுமானும் இவங்க கையில் எடுத்துக்கொண்டு அதை பேசுபொருளாக்கி கொண்டே இருப்பாங்க. I am sorry ஐயப்பான்றதெல்லாம் பழைய பாட்டு, அந்த பாட்டு கேட்கறதுக்கும் நல்லா இல்லை, அதில் இருக்கக்கூடிய வரிகள் ஒன்றும் ஒன்றுக்கு ஒன்று கோர்வையெல்லாம் இல்லை, ஏதோ வசனத்தை வந்து வம்படியாக பாட்டா பாடுற மாதிரி இருந்துச்சு. அதை வந்து கூட்டு வந்து இப்போ ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து இவங்களுக்கு லக்கா கிடைச்ச ஒரு விஷயம் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் ரஜினி அவர்களுடைய சந்திப்பு, இதை இப்போ பயன்படுத்தி எல்லாருமே உருட்டி தள்ளிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ஊடகங்கள் இந்த விஷயத்தை பேசுவதற்கு பின்னாடி மிகப்பெரிய அளவில் திமுக பணத்தை செலவழித்து இவங்களை பேச வைக்குது, மிகப்பெரிய அளவில் இந்த சேனல்களுக்கு விளம்பரம் கொடுக்குது அப்படின்றது நம்மளுக்கு வெட்ட வெளிச்சமாகவே தெரியுது. இதுதான் இந்த திமுக தொடர்ந்து செய்யுது. இதைத்தான் இது வரைக்கும் செஞ்சுட்டு இருக்காங்க, இனிமேலும் செய்வாங்க. இது அனைத்துக்கும் நம்ம எல்லாருமே தயாராக இருக்க வேண்டும். இதையெல்லாம் கடந்துதான் மக்களிடம் நாம் tamil தேசிய அரசியலை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அதற்கு நாம் அனைவரும் ஊடகமாக மாறி செயல்பட வேண்டும். இந்த வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட்ல தெரிவிங்க. என்னால் முடிஞ்ச பதில்களை நான் சொல்றேன். வீழ்வது நாம் ஆயினும் ஆள்வது தமிழாகட்டும். நன்றி.